சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஈரானானது தம்முடைய ஏவுகணைகளை சேமித்து வைப்பதற்கு இடமில்லாமல் போய்விட்டதாக I R G C தலைவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதே நேரம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி வருவதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலானது காசாவிலும் லெபனானிலும் பேரழிவை ஏற்படுத்தி வருகின்ற நிலையில் மறுபுறம் இஸ்ரேல் ஒரு பணக்கார நாடாக வளர்ந்து வருகிறது. இறுதியாக டொனால்டு ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவிற்கு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை கூகுள் நிறுவனம் வழங்க இருக்கிறதாக கூறப்படுகிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். ஈரான் தன்னுடைய ஏவுகணைகளை சேமித்து வைப்பதற்கு இடமில்லாமல் போய்விட்டதாக I R G C தலைவர் தெரிவித்திருக்கிறார். ஈரான் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் மீது இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களை தொடர்ந்து ஈரானினுடைய ஆயுதப்படைகள் பலவீனமடைந்து விட்டன என்ற எதிரியினுடைய கூற்றை நிராகரித்திருக்கின்ற புரட்சிகர காவலர்களின் தளபதி ஹொசைன் சலாமி ஈரானிடம் சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கும் அதிகமான ஏவுகணைகள் இருக்கின்றன என்று தெரிவித்திருக்கிறார். சிரியா போன்ற வெளிநாட்டு பிரதேசங்களில் இருந்து சுயாதீனமாக ராணுவ வலிமை மற்றும் தன்னம்பிக்கையின் சின்னங்களாக அவற்றை உயர்த்தி புதிய நிலத்தடி ஏவுகணை மற்றும் ட்ரோன் நகரங்களை ஈரான் வெளியிடும் என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். ஈரானினுடைய புதிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் வசதிகளை விரைவில் வெளிப்படுத்தும் என்று இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி வெள்ளிக்கிழமை அறிவித்திருக்கிறார். ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் கடற்படை திறன்களில் ஈரானினுடைய அசாதாரண சக்தியை அவர் வலியுறுத்தியிருப்பதோடு ஈரானின் வல்லமையின் மகத்துவத்தையும் ஆழத்தையும் நீங்கள் காண்பீர்கள் என்றும் கூறியிருக்கிறார். I R G C aerospace force புதிய மற்றும் தனித்துவமான ஏவுகணைகளை உருவாக்கி வருவதாக குறிப்பிட்டிருக்கின்ற அவர் ஆயுதப்படைகள் முழுமையாக தயாராக இருப்பதாகவும் உறுதியளித்திருக்கிறார். ஈரான் அதன் பாதுகாப்பை மூலோபாய ரீதியாகவும் நிலத்தடி ஏவுகணை மற்றும் ட்ரோன் வசதிகளுடனும் பலப்படுத்தி இருக்கிறது. இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் வரை இலக்கை அடையும் திறன் கொண்ட ஆயிரக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளினுடைய கையிருப்பை ஈரான் கொண்டிருக்கிறது என்பதோடு மேம்பட்ட கண்காணிப்பு மற்றும் போருக்கான ட்ரோன் உற்பத்தியையும் கணிசமாக அதிகரித்திருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஈரானினுடைய எதிரிகளின் கூற்றுக்களை நிராகரித்திருக்கின்ற அவர், எங்கள் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் கடற்படை கப்பல்களில் நாங்கள் எந்த பற்றாக்குறையையும் சந்திக்கவில்லை, அவை நமது தடுப்பு சக்திக்கு முக்கியமானவை என்று தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஈரானியர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்த தவறான தகவல்களை இஸ்ரேல் பரப்புகிறது என்று குறிப்பிட்டிருக்கின்ற அவர், இன்று இஸ்ரேல் உண்மையிலேயே பாதுகாப்பாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இல்லை, அது ஒரு செழிப்பான பொருளாதாரம் என்று பெருமைப்படுகின்ற நிலையிலும் இல்லை, அமெரிக்க ஆதரவு இல்லாமல் இஸ்ரேலிய ஆட்சி ஒரு நாள் கூட நீடிக்காது என்றும் சலாமி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய அதிகாரிகள் உலக அளவில் தனிமைப்படுத்தப்பட்டு வெறுக்கப்படுகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்று ஏமன் ஏவுகணைகள் ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலிய இலக்குகளை தாக்குகின்றன, ஆட்சியால் அவற்றை எதிர்கொள்ள முடியாது தவிக்கிறது, அவர்களினுடைய சைரன்கள் மட்டுமே தொடர்ந்து ஒலிக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கூட்டாளியான பசர் அல் அசாத் அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட்ட பின்னர் ஈரான் டிசம்பர் மாதம் சிரியாவிலிருந்து வெளியேற்றப்பட்டது. இந்த நிலையில் ஈரான் தன்னுடைய தடுப்பு சக்திக்காக சிரியாவை நம்பவில்லை.
சிரியா வீழ்ந்தது, ஆனால் சிரியாவினுடைய ராணுவ நன்மைகளை நாங்கள் நம்பியிருக்கவில்லை. அது எங்கள் தடுப்பை பாதிக்கும். எங்கள் தடுப்பு வேறு எந்த நிலத்திலிருந்தும் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளினுடைய அடிப்படையில் இல்லை. தாக்குதலுக்கான விருப்பம், முடிவு, நடவடிக்கைகள் என்பன முழுமையாக ஈரானிய மண்ணில் வேரூன்றி இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினொன்றில் சிரியாவில் தன்னுடைய ராணுவ இருப்பை நிறுவுவதிலிருந்து ஈரான் அடிக்கடி சிரியாவினுடைய முக்கியத்துவத்தை அதன் எதிர்ப்பு நச்சுக்கு வலியுறுத்துகிறது. அதை அதன் மூலோபாய ஆழம் என்றும் குறிப்பிடுகிறது. இரண்டு மூத்த I R G C தளபதிகள் இந்த வாரம் நிதி கட்டுப்பாடுகள் மற்றும் முக்கிய பிராந்திய நட்பு நாடான சிரியாவினுடைய இழப்பு இஸ்லாமிய குடியரசை இஸ்ரேலினுடைய அக்டோபர் வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்க முடியாமல் ஆக்கிவிட்டது அப்படின்னு சொல்லி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாரத்தினுடைய தொடக்கத்தில் I R G சியினுடைய ஜெனரல்கள் சிலர் புதிய ட்ரோன்களை ஈரான் வாங்க இருப்பதாக அறிவித்தார்கள். ஈரான் கடந்த சில வாரங்களாக பல ராணுவ பயிற்சிகளை நடத்தி வருகிறது. அதில் நடான்ஸ் போன்ற அணுசக்தி தளங்கள் அருகே வான் பாதுகாப்பு ஒத்திகைகள் மற்றும் தெஹ்ரானில் ஒரு லட்சத்து பத்தாயிரம் பேர் கொண்ட பாசிஜ் அணிதிரட்டல் ஆகியவையும் அடங்கும். இதேவேளை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் ஈரான் இன்னுமொரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஈரானிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் எஃப் டுவெண்டி டூ மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களினுடைய அச்சுறுத்தல்களை தடுக்கும் திறன் கொண்டவை என்று இஸ்லாமிய புரட்சி காவலர் படையின் வான்வழிப்படையின் வான் பாதுகாப்பு பிரிவினுடைய தளபதி ஜெனரல் அலிரேசா சேஹியன் தெரிவித்திருக்கிறார். அண்மையில் ஈரானிய ஆயுதப்படைகள் நடத்திய ராணுவ ஒத்திகையை மையப்படுத்திய ஈரானிய தேசிய தொலைக்காட்சியின் நிகழ்ச்சியில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ராணுவ ஒத்திகைகள் I R G C மற்றும் ராணுவத்தால் நாடு முழுவதுமே நடத்தப்பட்டன. எஃப் டுவெண்டி டூ மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை அடையாளம் காண்பது எளிதானது அல்ல என்ற போதிலும் இந்த மேம்பட்ட போர் விமானங்களை எதிர்கொள்வதற்கு ஈரான் உள்நாட்டிலேயே வான் பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறது என்றும் எங்களிடம் எஃப் டுவெண்டி டூ மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களுக்கான திட்டங்கள் இருக்கின்றன என்றும் ஜெனரல் சேஹியன் கூறியிருக்கிறார். டே நைன் வான் பாதுகாப்பு அமைப்பின் வெற்றிகரமான செயல்திறன் நாட்டினுடைய வான் பாதுகாப்பு கூட்டு பயிற்சியில் டெஸ்ஃபுல் மற்றும் மூன்றாவது ஹோர்டாட் போன்ற அமைப்புகளுடன் சேர்ந்து சியோனிஸ்டுகளால் ஈரானினுடைய பாதுகாப்பு அளிக்கப்பட்டது என்ற கூற்று தவறானது என்பதை காட்டுகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானிய ஊடகங்களின்படி I R G C இருபது கிலோமீட்டரை கொண்டதாக கூறப்படுகின்ற ரெஸ்வான் என பெயரிடப்பட்ட புதிய லோட்டரிங் வெடிமருந்து ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஹமாஸ் இஸ்ரேல் போர் குறிப்பிடத்தக்க அழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக காசாவில் தீவிர வான்வெளி தாக்குதல்கள் மற்றும் தரை நடவடிக்கைகள் பரவலான அழிவுக்கு வழிவகுத்திருக்கின்றன. இருதரப்பிலும் ஏராளமான பொதுமக்கள் உயிரிழப்புகள், உள்கட்டமைப்புக்கு சேதம் மற்றும் மக்கள் இடம்பெயர்வு ஆகியவை பதிவாகி இருக்கின்றன. காசா நடந்து வருகின்ற மோதலால் கடுமையான மனிதாபிமான சவால்களையும் எதிர்கொள்கிறது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பாலஸ்தீன குழுவான ஹமாசுடன் கடுமையான போரில் ஈடுபட்டிருக்கின்ற இஸ்ரேல் காசாவில் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. கூடுதலாக முந்தைய ஆண்டினுடைய இறுதியில் லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவுடன் இஸ்ரேல் கடுமையான மோதல்களை எதிர்கொண்டது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்து வருகின்ற நிலையில் ஏமனில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களையும் இஸ்ரேல் படைகள் எதிர்கொண்டு வருகின்றன. இந்த மோதல் லெபனான், காசா மற்றும் ஏமனில் பரவலான பேரழிவை ஏற்படுத்தியிருந்தாலும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு நிறுவனங்கள் லாபத்தில் நேரடி எழுச்சியை கண்டிருக்கின்றன. இஸ்ரேல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் லாபத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இடைவிடாத இஸ்ரேலிய தாக்குதல்களால் காசா மற்றும் லெபனான் கல்லறைகளாக மாறி வருகின்றன. இருப்பினும் இஸ்ரேலிய நிறுவனங்கள் அபரிமிதமான லாபம் ஈட்டி வருகின்றன. பாதுகாப்பு துறையானது ஆயுத விற்பனையின் முந்தைய பதிவுகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நடந்து கொண்டிருக்கின்ற மோதலுக்கு மத்தியில் குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களை பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலின் தாக்குதல்களால் காசா, லெபனான் கல்லறையாக மாறியிருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய நிறுவனங்கள் பணக்காரர்களாகி வருகின்றன. அனைத்து சாதனைகளையும் முறியடித்திருக்கின்றன. இஸ்ரேலிய செய்தித்தாளான ஜெருசலேம் போஸ்ட் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலினுடைய அறிக்கையின்படி இஸ்ரேலின் பாதுகாப்பு நிறுவனங்களான Elbit System, Rafael Advance Defence மற்றும் இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஆகியவை சாதனை படைக்கும் ஆயுத விற்பனையை எட்டுவதற்கான பாதையில் இருக்கின்றன. இந்த மூன்று நிறுவனங்களுக்கான ஆர்டர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காணப்பட்ட இருபத்தி மூன்று சதவீத வளர்ச்சியை கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்திருக்கின்றன. மேலும் அயன்டோம் மற்றும் அரோ ஏவுகணை போன்ற பாதுகாப்பு அமைப்புகள் இந்த மோதலில் தங்கள் செயல்திறனை வெளிப்படுத்தி இருக்கின்றன. சமீபத்திய ஒப்பந்தத்தில் ஸ்லோவாக்கியா ஐநூற்றி அறுபது மில்லியன் யூரோக்களுக்கு ஐ ஏ ஐயில் இருந்து பராக் எம் எக்ஸ் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்குவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது. இதன் தலைமை நிர்வாக அதிகாரி போவாஸ் லெவி இஸ்ரேல் மற்றும் உலகம் முழுவதும் ஆயுதங்களுக்கான தேவை அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். செவ்வாய்க்கிழமையன்று பாதுகாப்பு அமைச்சகம் ஐடிஎஃபினுடைய தன்னிறைவு மற்றும் செயல்பாட்டு தயார் நிலையை மேம்படுத்துவதற்கான ஒரு மூலோபாய முன்முயற்சியின் ஒரு பகுதியாக சுமார் ஒரு பில்லியன் மதிப்புடைய எல்பிட் சிஸ்டமுடன் இரண்டும் அமைச்சகத்தின் உற்பத்தி மற்றும் கொள்முதல் துறையால் நிர்வகிக்கப்படுகின்ற முதல் ஒப்பந்தம் ஐடிஎஃபினுடைய வேலைநிறுத்த திறனை வலுப்படுத்த ஆயிரக்கணக்கான கனரக வானாயுதங்களை பெறுவதை மையமாக கொண்டது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு இயக்குநரகம் அணுசக்தி திட்டமிடல் துறையுடன் இணைந்து உருவாக்கப்பட்ட இரண்டாவது ஒப்பந்தம் தேசிய மூலப்பொருட்கள் வசதியை நிறுவுவதில் கவனம் செலுத்துகிறது. ஆயுத விற்பனையில் ஏற்பட்ட வரலாற்று எழுச்சி இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு துறைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். இது நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவது மட்டுமல்லாமல் இஸ்ரேலினுடைய ராணுவ நற்பெயரை உலக அளவில் பலப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. அயன்டோம் மற்றும் அரோ போன்ற அமைப்புகளினுடைய வெற்றி உலக நாடுகளினுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இஸ்ரேலின் பாதுகாப்புத்துறை கணிசமான முன்னேற்றங்களை செய்திருக்கின்ற நிலையில் காசா மற்றும் லெபனானில் அவர்கள் நடத்திய தாக்குதல்களுக்காக அந்த நாட்டின் ராணுவமும் அரசாங்கமும் கடுமையான சர்வதேச விமர்சனங்களை எதிர்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக டொனால்டு டிரம்பினுடைய பதவியேற்பு விழாவிற்கு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை கூகுள் நிறுவனம் வழங்குகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்டு ட்ரம்ப், ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸும் போட்டியிட்டார்கள். இதில் டொனால்டு ட்ரம்ப் அமோகமாக வெற்றி பெற்றார். வருகின்ற இருபதாம் தேதி அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க இருக்கிறார். இந்த பதவியேற்பு விழா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கின்றது. இதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்ற நிலையில் ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவிற்கான நிதியை அமெரிக்க நிறுவனங்கள் நன்கொடை அளித்து வழங்குகின்றன. அதன்படி கூகுள் நிறுவனமானது ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக வழங்குவதாக கூறியிருக்கிறது. அதேபோல உலக புகழ்பெற்ற விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் நிறுவனமும் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடை வழங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது.
தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.